வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். குருவே துணை. அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். அசன் அருட்தந்தை vethathiri maharishi அவர்களது ஞானக்களஞ்சிய கவிதைகள் பார்த்து கொண்டிருக்கிறோம். இன்று கவி எண் நான்கு. குருவணக்கப் பாடலில் முதல் கவிதை அருள் துறைக்கு நேர் வழி என்பது தலைப்பு. முட்டைக்குள் அமைந்த கரு உடலாலும் உயிராலும் வளர்ச்சி பெற்றால் மூடிய ஓடு உடைந்துவிடும். குஞ்சு வெளி உலகை கண்டு இன்பம் துய்க்கும். திட்டமிட்டு அறம் ஆற்றி தூய்மை அறிவில் உடலில் பெற்றுவிட்டால் தீரும் வினை புலன்மயக்கம் தாண்டிடலாம். தீய வினை பதிவு எல்லாம் விட்டுவிடும். விளைவாக வீடு பேரெனும் அறிவை அறிதல் கிட்டும். வினை பயனை போக்காமல் வீடடைய விரும்புவதோ பொருந்திடாது. தட்டுங்கள் திறக்குமென்றார் தனக்குள்ளே பேராற்றல் புதையல் கண்டோர் தக்க வழி அருட்குருவின் தாழ் பணிந்து தவம் பயின்று தனை உணர்தல். அருள் துறைக்கு நேர் வழி எதுன்னு காட்டுகிறார். குரு தரிசனம்தான். குருவின் திருவடிகளை பற்றி கொள்ளும் பொழுது நம்மால் இந்த உலகப்பற்றிலிருந்து விடுபட்டு பிறவியின் நோக்கத்தை அடைய முடியும். அதற்கு என்ன உதாரணம்? ஒரு முட்டைக்குள் இருக்கும் கரு தகுந்த வளர்ச்சி பெறும் பொழுது அந்த ஓட்டை உடைத்து கொண்டு வெளி உலகை கண்டு இன்பம் துய்க்கிறது. அதே போலதான் அந்த ஆன்மா பக்குவப்படணும். எப்படி பக்குவப்படும்? அறம் ஆற்றுவதின் மூலமாக மன தூய்மை வினை தூய்மை பெறும் பொழுதுதான் புலன் மயக்கத்தை தாண்டி வர முடியும். சஞ்சித கர்மா, பிராரப்த கர்மா என்ற அனைத்து வேண்டாத பதிவுகளையும் விட்டுவிட முடியும். இந்த பதிவுகளை விடும் பொழுதுதான் வீடு பேறு என்று சொல்லப்படுகிற அறிவின் முழுமை கிட்டும். ஆனால் வினைப்பயனை போக்காமல் நீங்கள் அறிவில் முழுமை பெற முடியவே முடியாது. எப்படி வினைப்பயனை போக்குவது என்றால், பெரியவர்கள், உணர்ந்த ஞானிகள், மகான்கள் என்ன சொல்றாங்க? தட்டுங்கள் திறக்கும், வெளியில போய் தேடாதீங்க, உங்களுக்குள்ளேயே பேராற்றல் புதையல் இருக்கிறது. உங்கள் மனக்கதவை தட்டினால் இந்த புதையலை நீங்கள் கண்டுபிடித்து கொள்ள முடியும். அதற்கு என்ன வழி? குருவினுடைய தாள் பணிந்து அவர் காட்டி கொடுத்த, சொல்லிக் கொடுத்த தவம் பயின்று உங்களை உணரும் பொழுது இறைவனே நீங்களாக இருக்கின்ற அந்த உண்மை உணர்வு மலரும். நன்றி. வாழ்க வளமுடன்.